புத்தளம் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் அலி சப்ரி ரஹீம் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிரதான நுழைவாயில் திறப்பு விழா, உள்ளக பாதைக்கு கல் பதித்தலுக்கான அடிக்கல் நாட்டும் விழா, மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கும் விழா என்ற முப்பெரும் விழா நிகழ்வு கம்மந்தழுவ இரு மொழி பாடசாலையில் கடந்த முதலாம் திகதி இடம்பெற்றது. மிகவும் கோலாகலமான வரவேற்புடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வில் அதிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் அவர்களின் இணைப்புச் செயலாளர் எச் அமீர் அலி ஆசிரியர், ஊடக செயலாளர் எம் எம் நௌஃபர், மதவாக்குளம் கம்மந்தழுவ பகுதியின் அமைப்பாளர் ஆசிரியர் அன்சார், இளைஞர் அமைப்பாளர் ஃபஹ்மான் நஃபீஸ் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
පුත්තලම් දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු අල්හාජ් අලි සබ්රි රහීම් මැතිතුමන්ගේ සම්බන්ධීකරණ ලේකම් අමීර් අලි මහත්මයාට, ඒ වගේම එතුමන්ගේ මාධ්‍ය ලේකම් ජනාද් නව්ෆර් මහත්මයාට, ප්‍රාදේශීය සම්බන්ධීකාරක විද්‍යාලයේ හිටපු විදුහල්පති අන්සාර් මහත්මයාට, ඒ වගේම කම්මන්දලුව ද්විභාෂා කනිෂ්ඨ විද්‍යාලයේ විදුහල්පතිතුමාණන්ට, නියෝජ්‍ය විදුහල්පතිතුමාණන්ට.
கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் தற்போதைய உறுப்பினர் அலிசப்ரி அவர்கள் இந்த ஊருக்கு வருகை தந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய பாடசாலையும் பார்த்திருப்பார்கள் நினைக்கிறேன். அப்பொழுது இருந்த நுழைவாயிலை என் கண்முன்னே இருக்கின்றது. இப்பொழுது என்னுடைய பாடசாலைக்கு ஒரு கம்பீரத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் எமது நுழைவாயில் அமைந்திருப்பதென்றால் அவருடைய பேர் உதவியும் அவருடைய கருணை உள்ளம்தான் காரணம் என்று நான் நினைக்கின்றேன். அதோடு அவர் நின்றுவிடவில்லை. இந்த முன் நடைபாதை, உள்ள பாதைன்னு சொல்லுவோம் நாங்கள், அதனை கூட அழகுபடுத்துவதற்காக அலங்கார கற்களை பதித்து இந்த மாணவர்களுக்கு விருப்பத்துக்குரிய பாடசாலையாக இந்த பாடசாலை அமைய வேண்டும் என்பதற்காக பல பாடசாலைகளுக்கு நிதியுதவி செய்கின்ற அதேவேளை இந்த ஓரமாக இருக்கின்ற, அதாவது புத்தளம் மாவட்டத்திலே ஒரு ஓரமாக இருக்கின்ற இந்த பாடசாலையும் கண்டறிந்து பார்த்துள்ளார். அதற்காகவும் நிதி உதவியை ஒதுக்கியுள்ளார் என்பது சந்தோஷமான செய்தி. பிள்ளைகளுடைய பொருளாதார கஷ்டங்களை நினைத்து பார்த்திருக்கின்றார். அந்த வகையிலே இப்பொழுது அவர்கள் வெறும் கையோடு வரவில்லை. எங்களுடைய இந்த மாணவர்களுக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக பெருமதிமிக்க பரிசு பொருட்களையும் எடுத்துக்கொண்டுதான் அவர் வந்திருக்கிறார். அவர் வராவிட்டாலும் அவருடைய பிரதிநிதிகள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்ற சந்தோஷமான செய்தியையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு.
B කියන එක බෞද්ධ බුඩිස්ට්, C කියන එක ක්‍රිස්තියන් ක්‍රිස්තියානි, M කියන එක මුස්ලිම්ස්, H කියන එක හින්දු. එහෙම තමයි ඒ ජාතියෙන් අතර භේදයක් නැතුව ඒකේ මුල් අකුරු අරගෙන B C M H ආයතන කියලා අවුරුදු පහළොවකට කලින් එතුමා නම තියලා ඒ ආයතන හරහා දේශපාලනයට එන්න ඉස්සරලත් නොයෙක් වැඩසටහන කරගෙන හිටියා.
அதே போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபதிலே எங்களுக்கு ஒரு வரமாக பாராளுமன்றம் சென்ற பொழுது எங்களுடைய நாட்டுக்கு அடுக்கடுக்காக சாபங்கள் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. ஏப்ரல் குண்டு தாக்குதல், கொரோனா முடக்கம், பொருளாதார முடக்கம் என்று இந்த நாட்டிலே ஏற்பட்ட முடக்கங்களின் காரணமாக ஒரு தும்புத்தடியை கூட எங்களுடைய மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாத நிலையிலே அரசாங்கம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இந்த கொரோனா முடக்கம் சற்று தளர்ந்து ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட பொழுது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட போதுதான் அந்த நிதியிலிருந்து உங்களுக்கான அந்த நுழைவாயில் வழங்கப்பட்டு அந்த நுழைவாயில் அன்றே முடிக்கப்பட்டு விட்டது.
මේක සොඳුරු ලෝකයක්, සතුටු සිනා පිරුණු සාදයක්.
මහතුලේ රැගෙන යන්න නින් බිඳක්, රැගෙන යන්න නින් බිඳක්.
දයමු දසනායක මැතිතුමාට පස්සේ මං හිතන්නේ පාසලට බින්දුවක් හරි ගලක් හරි දීපු එක්කෙනා අලි සබ්රි මන්ත්‍රීතුමා විතරයි. අලි සබ්රි මන්ත්‍රීතුමාවත් අපි එක්කාසු කරගෙන ඉදිරි ගමන් යමු කියන එක. ඒ වගේම තවත් මන්ත්‍රීවරු ඉන්නවා. එයාලත් එක්ක සහයෝගයෙන් අපි ගිහිල්ලා අපේ පාසලේ ළමයින්ගේ දරුවන්ගේ අධ්‍යාපනය අපි ගොඩගත්තොත්.